வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பொதிகை சோலைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழை மரங்கள் வந்து நிறையா வந்து இப்போ பயிர் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழையில் வந்து பத்து வகையான கிழங்குகள் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தர போகிறாங்க. அதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழையில் ஊடுபயிர் சாகுபடி தொழில்நுட்பங்கள். நம்ம வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூவக்கிழங்கு, ஏலக்கிழங்கு, சீனிக்கிழங்கு, மஞ்சள், மஞ்சள்லே மாமஞ்சள், அது கூட இஞ்சி, சேப்பங்கிழங்கு, அதில் முட்டைச்சேம்பு, பால் சேம்பு, அதுக்கப்புறம் சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு, இந்த பத்து வெரைட்டி இந்த வாழைக்குள்ளே நம்ம ஊடு பயிராக வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நம்ம இஞ்சி நடவு பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். மஞ்சள் வந்து வெப்பு பயிர்னா இஞ்சி வந்து வெப்பு பயிர் கிடையாது, சரிங்களா? இஞ்சி வந்து கூலிங் கிளைமேட்டில் இருக்கணும். நாங்கள் எப்பவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா அயனி பழம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அயனி சக்கை.
ஆமாம், அதுக்கு கீழே இருந்தால் இஞ்சி வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ம்.
இப்போ நிலம் வந்து நீங்கள் நடந்து போனீங்கன்னா பஞ்சு மெத்தமாக இருக்கணும், சரியா? கட்டி கட்டியாகவே பெறக்கூடாது. இந்த இருக்குல்ல, இதுக்கு பேர் புட்டு பதம்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா?
ம்.
இந்த புட்டு பதத்தில் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னாலே நீங்கள் வைக்கிற எல்லா விஷயமும் நல்லபடியாக வரும். பூரா அருகாக இருந்தது, அப்புறம் அதனால தான் இதை திரும்ப ஆற போட்டு நீட்டாக கொத்தி போட்டு வைக்கிறோம். அருகு வந்து பிடிச்சிக்கிட்டுன்னா திரும்ப அந்த இடத்த விட்டு போகாது. வர்ற எந்த கிராப்பையும் நல்லா வளர விடாது. இப்போ நாடு, கோழிக்கூடு, பச்சை வாழை அந்த மாதிரி வெரைட்டி இந்த மண்ணுக்கு அடாப்ட் ஆகிருக்கும், அது நல்லா வரும். இப்போ நாகர்கோவில் மண்ணுக்கு ஏத்தம்பழம், மட்டிப்பழம், செவ்வாழைப்பழம் நல்லா வரும், சரிங்களா? ஆனால் அங்கே கொண்டு இந்த நாடை வச்சோம்னா பெரிய லெவலில் வராது. அப்படியே அந்தந்த மண்ணுக்குள்ள என்ன சத்து இருக்கோ வளர்ச்சி அந்த க்ரோத் கொடுக்கறது வந்து கொஞ்சம் குறவாக இருக்கும், அவ்வளோதான்.
வரும், ஆனால் வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்குது.
ஆனால் எல்லாமே எல்லாத்துக்கும் வரும் அப்படிங்கிறத நாங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். அளவு வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். ம், அது ஒன்று கிளிமா பொழு பொழுன்னு இருந்தால் அப்படியே உருகிருங்க.
இது என்ன செடின்னா
இதான் இஞ்சிண்ணா, சரிங்களா?
இது வீட்டில் நீங்கள் வளர்த்துறீங்க?
ஆமாம், நம்ம வளர்த்துருக்கோம் நாட்டு இஞ்சி.
என்ன இன்ஜினா வந்து
சரி, அந்த கவர் நம்ம பயன்படுத்திக்கலாம். சரி, கம்மல் இதை வைங்க, நீங்கள் அதை ஒன்று வச்சுக்கோங்க.
எப்பவுமே வந்து நம்ம எப்போ வச்சாலும் நேர் நோக்கி தான் போகும், அப்படி தானே?
ம்.
அப்போ வந்து நல்லா நேர் சென்ட்ரு மட்டும் எப்பவுமே பார்த்து வைக்கணும், சரிங்களா? அது வாழை வைக்கும்போது தப்பாக வச்சோம்னா இப்படி சரிஞ்சு போயிடும், தென்னை வைக்கும்போது இப்படி வச்சா இப்படி போயிடும்.
ம்.
அப்போ அந்த நேர் நம்ம கண்ணுக்கு பார்க்க எந்த அளவுக்கு இருக்கோ அதை கரெக்ட் பண்ணி வைக்கணும், சரிங்களா? ஓகே, நம்ம மண்ணை போட்டுக்கோங்க.
இது என்ன இடைவெளினா இதுக்கு?
இதுக்கு நம்ம இப்போ வந்து ரெண்டு அடி இடைவெளி வச்சுருக்கோம். ஒரு செடிக்கு செடி ரெண்டு அடி இடைவெளி, சரிங்களா? இந்த பார் வந்து நாலு அடி இடைவெளி கூட வச்சுக்கலாம், நல்லா ஃப்ரீயாக இருக்கும். நம்ம இந்த ஊடு பயிர் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு தக்கன இடைவெளி அதிகரிச்சுக்கணும், சரிங்களா?
இங்கே ஒன்றுங்களா?
வாழை நடவுக்கு அதிகபட்சமாக எட்டுக்கு எட்டு வைப்பாங்க. எட்டுக்கு எட்டு வச்சா ஒரு ஏக்கருக்கு எண்ணூறு நடலாம். ஆறுக்கு ஆறு வச்சா ஆயிரத்தி இரநூறு நடலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி ஊடு பயிர் முதல்ல வைக்க போகிறோம்னு திட்டமிட்டுக்கிட்டோன்னா நாங்கள் பத்துக்கு பத்து வச்சுருக்கோம், சரிங்களா? அப்போ இடையில அப்போ தான் நம்ம வந்து இதில் ஏழலை கிழங்கு, சீனி கிழங்கு, இந்த மாதிரி கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இந்த மாதிரி டிசைன் பண்ணி வச்சுக்க முடியும். ஓகே, எப்போ தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் தண்ணி நிற்கிற அளவுக்கு வச்சுக்கணும். ஒரு இஞ்சி நடவு பார்த்திங்கன்னா மஞ்சள் மாதிரி தான் உங்களுக்கு வந்து மினிமம் இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பது நாள் அது வெளியில் வர்றதுக்கே ஆகும், சரிங்களா? இந்த இஞ்சி மஞ்சளுக்கெலாம் மேக்ஸிமம் அது ஒரு கிழங்கு அப்படிங்கிறதுனால நல்லா தண்ணி சத்தோடு தான் இருக்கும். லைட்டாக ஈரம் பண்ணிக்கிட்டு நட்டால் போதும், அந்த ஈரத்தை வச்சு அப்படியே முளை தொடங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம நினைக்கிற வேலை பண்ணால் கூட போதும்.
இது என்னது?
சேப்பக்கிழங்கு, பால் சேம்பு, அது அதில் பால் சேம்பு, முட்டை சேம்புன்னு ரெண்டு வெரைட்டி இருக்குது.
சேப்பக்கிழங்கு. சேம்பு எல்லா ஊர்லேயும் இருக்குமா, இல்லை இந்த சேம்பு வந்து இந்த பகுதிக்கான இடம்?
கன்னியாகுமரி மாவட்டம் கிழங்கு வகை பேர் நிறைய இருக்குது. நான் அன்றைக்கி வேலூர் வந்திருந்தேன் விதை திருவிழாவில், ஆனால் அங்கேயும் வச்சுருந்தாங்க நிறைய கிழங்குகள்.
ம்.
அப்போ அங்கேயும் பயிரிடுறாங்கன்னு தானே அர்த்தம். இருக்குது, அங்கங்கே இருக்குது. ம் சரி.
சாம்பல் போடுறீங்க, சூடு ஏதாவது அடிக்குமா இல்லை?
இதுன்னா சாம்பல் வந்து நம்ம இப்போ ஈரம் நல்லா பண்ணியிருக்கோம், சரிங்களா? இந்த நிலம் தயாராக மட்டும் நனைச்சி போடணும் முதல்ல. அதனால் இதனால் இப்போ உடனே பிரச்சனை வராது நிறைய போடுறதில்ல. ஆனால் இந்த சாணம் போடுறது இந்த வேறு எல்லாம் முன்னோட்டியான பண்ணிடணும். உடனே சடனாக போடுறத விட முன்னோட்டியே போட்டு அதோட சூடை குறைக்கிற வேலையை பண்ணியிருக்கணும், சரிங்களா?
இப்போ மண் ஈரமாகிறதுனால இந்த சாம்பல் எதுவும் பண்ணாது.
ஹலோ. ஆமாம்,
ஹலோ.
இல்லை நான் வந்து இங்கே பண்ணை வடிவமைப்புக்காக வந்திருக்கேன். என் பிறந்த ஊர் தூத்துக்குடி.
அப்படியா?
நாங்கள் வந்து ஒருங்கிணைந்த பண்ணையை மார்த்தாண்டத்தில் வச்சுருக்கோம், கண்ணங்கோடு பகுதியில், சரிங்களா?
ம், சரி பார்க்கேன் அப்போ.
ஐம்பது சென்ட் இடத்துல வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லாமே உற்பத்தி பண்ணி சாப்பிட முடியுங்கிறது வழியில் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ஹலோ.
இங்கே வாழை நல்லா வந்திருக்குங்க. வாழைக்கு நடுவில் நிறைய இடைவெளி இருந்தால் தான் அங்கே ஊடுபயிர்கள் வந்து வைக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கிழங்கு வகைகள், இஞ்சி, மஞ்சள் இந்த மாதிரி ஏகப்பட்டது வந்து வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருக்குங்க. சிறப்பாக வந்து பண்ணியிருக்காங்க.
வாழை வந்து ஒரே நேரத்தில் இப்போ வந்து சொன்னல, ஆயிரம் வாழை ஒரே நேரத்தில் நட்டிட்டு அடுத்த பதினோரு மாதத்துக்கு அவங்களுக்கு வந்து பொருள் இருக்காது. அடுத்தவங்க யாரையும் சார்ந்து இருக்கணும். நம்ம அப்படி இல்லை, பன்னெண்டு மாதமும் நம்ம மாதம் இவ்வளோன்னு சொல்லி நட்டுக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு ஏரியாவாக. இப்போ நமக்கு வந்து வருஷம் பூரா வாழை கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது ஒரு ஐடியா நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வாழைக்கு நம்ம யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லை. ஆண்டு முழுவதும் வாழை நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து ஒரு அமாவாசை முடிஞ்சு ஒரு வளர்பிறையில் ஒரு வைக்கலாம். அப்புறம் அந்த பௌர்ணமிக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வைக்கலாம். மாதம் ரெண்டு தடவையாக கூட வச்சுக்கலாம். அப்படி வச்சு நம்ம ஏன் பண்ணி பண்ணிக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து சந்தை வாய்ப்பில் வந்து எனக்கு வந்து விலை இல்லை அப்படிங்கிற பிரச்சனை இருக்காது. ஒரே நேரத்தில் அவ்வளோ விற்பனைக்கு வராது. நமக்கு எல்லா சீசன்லேயும் மாறி மாறி பழம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு அது லாபத்துலேயும் போகும்.
ஒவ்வொரு வரிசை இடைவெளிக்கும் ஒவ்வொரு கிழங்கு வச்சுருக்காங்க. இந்த வரிசைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கருணக்கிழங்கு வந்து வச்சுருக்காங்க.
இப்போது இந்த தலை காயிறக்குள்ளே நம்ம நடணும், அப்படி தானே? அப்போ தலை காயிறக்குள்ளே நம்ம நடணும்னா இது நம்ம இது பிடுங்கும் போதே என்ன செய்யணும்னா ஒரு இடம் ரெடியாக இருக்கணும். சரியா?
இது என்ன பாத்தி முறையில் வச்சுருக்கீங்க? இது இது இந்த மாதிரி கோபுரமாக இருக்குது.
இது வந்து குவிமுறை நடவு.
என்ன நடவு?
குவிமுறை நடவு.
ஓ.
கிழங்கு வகை பயிருக்கு குழிமுறை நடவு அப்படிங்கிறது மரப்பயிருக்கு நம்ம பண்ணுவோம். ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி குழி எடுத்துட்டு நடுவோம். இதை வந்து குவிச்சு வச்சு நடுறது. ஏன்னா வந்து கிழங்கு மேலே தான் வைக்கும். இது நம்ம கலெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப நிலம் வந்து மணல் பாங்கான நிலமாக இல்லாமல் டைட்டாக இருக்கிற நேரத்தில் நமக்கு அந்த கிழங்கெல்லாம் தோண்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். அப்போ நிறைய சேதம் ஆயிரும். இந்த நடவில் வந்து அந்த சேதம் தவிர்க்கப்படும்.
ஆ என்ன விஷயம் கேள்விப்பட்டீங்களா? ம். அது
ஆனால் சீனி கிழங்கு ரொம்ப ஒருத்தபுள்ள அந்த ஏரியாவில் இருக்கான்னா குறவு தான், இல்லை.
நான் இங்கே இது தென்காசி பக்கத்தில்.
நம்ம அங்கெல்லாம் மார்த்தாண்டத்தில் ஏகப்பட்ட லெவலில் இருக்கும். இங்கே வந்து முதல்ல காட்டுப்பன்னியோட அட்டகாசம் நிறைய இருக்குது. அப்போ அந்த மாதிரி நமக்கு வெளியிலேருந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம அதை குறைச்சிடணும்.
எல்லாமே இருந்துச்சு.
இதில் எதுதான் தெரியல.
இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாலு வகையான கிழங்கு வச்சுருக்கோம். உள்ளே வெள்ளை கலர், வெளியும் வெள்ளை கலர் தோல். சரிங்களா? இது வந்து
சரிண்ணா.
பீட்ரூட்டு, வெளியே இருக்கிற அதே கலர் தான் உள்ளே இருக்கும், பீட்ரூட்டாகவே இருக்கும்.
ம் ம்
பீட்ரூட் அப்படிங்கிறது நம்மளோட உணவில் ஆங்கிலேயர்கள் அறிமுக அறிமுகப்படுத்தியது. சீனி கிழங்குலேயே நமக்கு பீட்ரூட் இருக்குது.
ம்
இது கிழங்கு நம்ம ஊர் பயிராண்ணா இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்ததா? இல்லை சக்கரவள்ளி கிழங்கு
நம்ம பயிர் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு தான் சரியான பயிர்.
சரி பார்ப்போம், வந்து பேச என்ன.
நம்ம சீனி கிழங்குன்னு சொல்கிறோம்ல, சீனிங்கிறதே நம்மளோட இது இல்லை இல்லை, அது நமக்கு வெளியிலேருந்து வந்து.
ம் அது சரி.
அதே மாதிரி இந்த கிழங்கு வைக்க பயிருக்கு எலி தொந்தரவு நிறைய இருக்கும். எலி இருந்தாங்கன்னா பூரா அடிச்சிருவாங்க.
ம்
இது இன்னும் டைம் ஆகணும். இப்போ
ம்
இன்னும் கிழங்கு இதாகலை, வேர் தான் போயிருக்கு.
இதாகலை. சரி, நம்ம அது ஒன்றை பார்த்துக்கிட்டு, அதனால தான் எப்போவுமே வந்து எல்லாத்தையுமே முதல்ல காலி பண்ணக்கூடாது. ஒன்றில் எந்த லெவலில் இருக்குது அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கன கொஞ்சம் டேட்டை மாற்றிக்கணும்.
ம்
இப்போ இது இதுக்கு மேலே எத்தனை நாள் ஆகும் இது கிழங்கு வரணும்னா? இப்போ வேர் தான் போயிருக்கு, இது கிழங்கு ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
இனி ஒரு ஒரு மாதம் விட்டால் இன்னும் அதிகப்படியாக மாறும்.
ம் என்ன பிரச்சனையா?
இன்னும் நிலத்தில் நம்ம எந்த அளவுக்கு வளம் கொடுத்துருக்கோங்கிற ஒரு கணக்கு இருக்குன்னா
ம்
ம்.
சரிங்களா, அதுக்கு தக்கன தான் பிடிக்கும்.
ம் ம்
இந்த மண் அதுக்கு உகந்ததாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ எல்லா கிழங்கையும் ஒரே இடத்துல கூட வைக்கலாமா? எதுவும் ஆகாதா?
ம்
எல்லா கிழங்கையும்
இப்போ நாலு வகையான கிழங்கு ஒரே இடத்துல வச்சுருக்கீங்கள?
ம்
ஆமாம் இல்லை, இது இப்படி ஒரு அமைப்பு நம்ம வந்து ஃபஸ்ட் டைமாக பண்ணி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கிழிச்சா ஞானசானம் அவங்க வீட்டில் இல்லை, அவங்க பாட்டி பிள்ளைகள
ம்.
இதில் இந்த விளைவில் எது சக்ஸஸ்ன்னு தெரிஞ்ச பிறகு தான் நம்ம அதை தொடர்றதா வேணாமான்னு பார்ப்போம்.
இது போயிருக்கான்.
சரியா?
ம் கிழிஞ்சாது.
அடுத்த இடைவெளிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மரவள்ளி கிழங்கு வந்து நிறைய வச்சுருக்காங்க. அங்கே வந்து மரவள்ளி கிழங்கு வந்து நிறைய பயிர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சக்கரவள்ளி கிழங்கும் வந்து நிறைய பயிர் பண்ணி வச்சுருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்களா, இதுதான் குவிமுறை நடவு. மண்ணை நம்ம வந்து ஒரு ஒரு அடி ஒன்றரை அடிக்கு குவிச்சு வச்சுட்டு அது மேலே நம்ம நடவு பண்ணுறோம். சீனி கிழங்குல ஒரு மூணு கணு பூமிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம மற்ற மரப்பயிர் மாதிரி குளிச்சுட்டு நம்ம வைக்கல. இதை வந்து இப்படி பதியம் பண்ணுறதுங்கிற மாதிரி கொஞ்சம் கூட்டி ஒரு மூணு கணுவை படுக்கை நிலையில் வச்சு அது மேலே மண்ணை போட்டு வச்சுருக்கோம். சரிங்களா? இது நீங்கள் நீங்கள் அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம கவனம் டெய்லி இருக்கணும். தண்ணி தெளிச்சிட்டே வரணும். பூவாளி கொண்டு தெளிக்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். வேர் பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து டெய்லி கவனிக்கணும்லாம் தேவையில்லை. வாரத்தில் ஒரு நாள் நினச்சா போதும். அது மழை காலங்களில் வச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விடணுங்கிற அவசியமே கிடையாது. நாலே மாதத்தில் அறுவடை பண்ணிக்கலாம். முறை நடவு ஒன்று ஒன்றா பார்த்தீங்களா, இது வந்து தொடர்ந்து ஒரே வெரைட்டி அப்படின்னா தொடர்ந்து நம்ம ஒரே வெரைட்டி வைக்கும். இதில் வந்து நம்ம வைக்க போகிறது வந்து சேப்பங்கிழங்கு. சரிங்களா?
சேம்புன்னு சொல்லுவாங்க, பால் சேம்புன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எப்போவுமே எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு விலை குறையாது.
அதான் அந்த பெரிய இலை வருமே அதானே?
ஆமாம் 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 ஆமாம். அந்த இது உங்களுக்கு
சேம்போடு சேர்ந்தது, இந்த நீர் சேம்போடு சேர்ந்த வெரைட்டி இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுலேயே கிழங்கு வருது இது அதானே?
ஆமாம். ம்.
இப்போ கிழங்கு வச்சுட்டு வச்ச குழிங்களை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மெதுவாக வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிகிட்டே வராங்க. ரொம்ப அழுத்தம் தரக்கூடாதுங்க, அப்போ தான் நல்லா வரும் கிழங்கு அப்படின்னு சொன்னார்.